vayasu. கிளாஸுக்கு போக பிடிக்கவில்லை. காலேஜ் லைப்ரரிக்கு வந்து பேருக்கு ஒரு புத்தகம் எடுத்து விரித்து கொண்டேன். கண்கள் கலங்கி எழுத்துக்கள் அசைந்தன. அம்மா, என்னை நீ புரிந்து கொண்டது இவ்வளவுதானா? 19 வருடங்களாக கூடவே இருந்து வளர்த்தும் உனக்கு என் மனசு மட்டும் எப்படி தெரியாமல் போனது? வேறு யாராவது சொல்லி இருந்தால் தாங்கிக் கொள்ளலாம், அலட்சியப்படுத்தலாம். நீயா அம்மா அப்படி சொன்னாய்? உன் பையன் மேல் அத்தனை அவநம்பிக்கையா? உன் மனதில் எனக்கு மரியாதை அவ்வளவுதானா? எத்தனை கேவலமாக என்னை எடை போட்டு வைத்திருக்கிறாய். தினம் கட்டடித்துவிட்டு ஒரு கும்பல் மோசமான படங்களாக தேடி தேடி போய் பார்க்கும். நான் போயிருக்கிறேனா? சைட் அடிப்பதற்காகவே சாயங்காலத்தில் கடை தெருவில் ஸ்டைலாக அலைவார்கள். கூப்பிட்டிருக்கிறார்கள். நான் போயிருக்கிறேனா? வரது வீட்டில் நடந்ததைப் போல நம் வீட்டுக்கு வந்து, சார் உங்கள் பையன் என் பொண்ணுக்கு லவ் லெட்டர் கொடுத்துக்கான் என்று எந்த அப்பனாவது கத்தியிருக்கிறானா? அப்படிப்பட்ட என்னை போய் சந்தேகப்பட்டு ஒரு வார்த்தை சொல்லிவிட்டாயே அம்மா. சாட்டையால் விளாசின மாதிரி இருக்கிறதே. நினைக்க நினைக்க வலிக்கிறதே. ராத்திரி தண்ணீர் குடிப்பதற்காகவே எழுந்து வந்தவன் அறைக்குள் நீயும் அப்பாவும் பேசுவதை கேட்டு நின்றிருக்க மாட்டேன். பேச்சில் என் பேர் அடிபடாமல் இருந்திருந்தால். சிவா குழந்தைடி என்றார் அப்பா. வாஸ்தவம்தான். ஆனால் வயசுன்னு ஒன்று இருக்குல்ல. பஞ்சையும் நெருப்பையும் தெரிஞ்சே பக்கத்தில் வைக்கிறது சரியில்லைங்க என்றாள். பஞ்சு நெருப்பு என்ன சொல்கிறாய் என்றே புரியவில்லை. என்ன செய்யலாம்னு சொல்கிற? சுமதியோட அப்பா தபால் போட்டிருக்கான். சும்மா பார்த்துட்டு போகிறதுக்காக அடுத்த வாரம் வர்றானாம். வந்ததும் அவனோட அனுப்பி வச்சிட வேண்டியதுதான். இனிமே இவ உங்க பொண்ணு சார்னு ஒப்படைச்சிட்டு போனான் மங்களம். அவங்கிட்ட என்னன்னு சொல்ல சொல்கிற? அவன் ஒரு பேச்சுக்கு சொன்னான், அதுக்காக அவளை காலம் பூரா வச்சிருக்க முடியுமா? 9 வயசில் கொண்டாந்து விட்டப்ப அப்படி சொன்னான். இப்போ வயசு 13 ஆச்சு. வயசுக்கு வந்து ஒரு மாதம் ஆச்சு. நல்லா வளர்த்தி வேற. நாளைக்கு ஒன்று கிடக்க ஒன்று நடந்துடுச்சுன்னு வைங்க. அவன் எல்லாம் கிராமத்து ஆள், மானஸ்தன், பெரிய விவகாரமாயிடும். அப்போ நமக்கெல்லாம் மானம் இல்லைங்கிறியா? மழுப்பாமல் ஒரு முடிவுக்கு வாங்க. வயசுக்கு வந்துட்டாலே ஒழிய என்ன தெரியும் அவளுக்கு? உன்னை அம்மான்னு தான் கூப்பிடுறா, என்ன அப்பான்னு தான் கூப்பிடுறா, அவனை சிவாண்ணான்னு தான் கூப்பிடுறா. குடும்பத்தில் ஒருத்தியாக பழகிட்டு இருந்தா ஏன் நீ இப்படி விகல்பமாக பார்க்கிற? ஐயோ, நான் சொல்கிறது உங்களுக்கு புரியவே மாட்டேங்குது. இன்னைக்கு விகல்பமாக எதுவும் இல்லை, நாளைக்கு விகல்பமாக எதுவும் நடந்துடக்கூடாதுங்கிறது தான் என் கவலை. அளவுக்கு மீறி கற்பனை பண்ணிக்கிட்டு கவலைப்படுறியேன்னு எனக்கு படுது.
நீங்கள் எதுலையும் அலட்சியம். எல்லாமே மேம்போக்குத்தான் உங்களுக்கு. காலம் அப்படி இருக்குங்க. சின்ன சிறுசுங்க. அவங்க சும்மா இருந்தாலும் வயசு சும்மா இருக்க விடாது. சரி சரி, சுமதியை அனுப்பிச்சிடலாம். 2 செட்டு பாவாடை தாவணி வாங்கி 2000 பணம் வச்சு கொடுத்து அனுப்பிச்சிடலாம். 2000 என்ன, 3000 வேணாலும் கொடுங்க. அதெல்லாம் நான் வேணாம்னு சொல்லவே இல்லை. சம்மதிச்சிங்களே, இப்போ தான் எனக்கு நிம்மதியாக இருக்குது என்றாயே. அந்த நிமிடத்திலிருந்து எனக்கு நிம்மதி போய்விட்டது அம்மா. அப்பா என்னை புரிந்து வைத்துள்ள அளவுக்கு நீ என்னை புரிந்து வைத்து கொள்ளவில்லையே. சுமதி யார்? இத்தினோண்டு குட்டி. சிவானா சிவானா என்று பேசும்போது இன்னும் கூட மழலை இருக்கிறது. அவளை போய் நான் என்னால் நினைத்து கூட பார்க்க முடியவில்லை. நீ எப்படிம்மா நினைத்து பார்த்தாய்? இது ஒரு பெரிய அவமானம் எனக்கு. யோக்கியன் என்று ஊரிலும் உறவினர்களிடமும் நண்பர்களிடமும் பெயர் வாங்கி என்ன பிரயோஜனம்? பெற்ற தாய் நீ என்னை சந்தேகப்பட்டு விட்டாயே. லைப்ரரியை மூடப்போகிற நேரத்தில் புறப்பட்டு பஸ் ஸ்டாப் போகாமல் பக்கத்து பூங்கா போய் இருட்டி போன கருப்பு ஆகாயத்தை ரொம்ப நேரம் பார்த்து கொண்டிருந்துவிட்டு மிக தாமதமாக வீட்டுக்கு திரும்பின போது மணி 8:30 9 ஆகிவிட்டது. என்னடா இவ்வளவு லேட்டு என்றார் டிவியிலிருந்து திரும்பிய அப்பா. ஆமாம், லேட்டாயிடுச்சு என்று விட்டு என் அறைக்கு வந்தேன். உடனே அம்மா உள்ளே வந்து, என்ன சிவா, என்ன பதில் இது? காலேஜ் விட்டு எங்கே போயிருந்த என்றாள். திரும்பி அம்மாவை லேசாக முறைத்து, ஊர் மேய போயிருந்தேன் என்றேன். அம்மா அதிர்ந்து போய், சிவா நீதானா பேசுறது? பதில் பேசாமல் ஷூ கழற்றி போட்டு லுங்கிக்கு மாறினேன். காலேஜில் ப்ரொஃபஸர் எதுவும் திட்டிட்டாரா? யாரும் திட்டலை, எல்லாரும் என்னை நல்லா தான் புரிஞ்சு வச்சிருக்காங்க, போதுமா என்று வெடித்தேன். இப்படியெல்லாம் பேச மாட்டியே, என்னடா ஆச்சு உனக்கு? யார் யார் எப்போ எப்படி பேசுவாங்கன்னு யாருக்கு தெரியும் என்று கட்டிலில் விழுந்தேன். அம்மா நெற்றியில் தொட்டு பார்த்து, உடம்பு சரியில்லையா? சுடுற மாதிரி இருக்கே, ஜுரம் வருதா? என்னடா சிவா சொல்லேன், கஷ்டமா இருக்குல்ல? ஃப்ரெண்ட்ஸோட ஏதாச்சும் தகராறா? யாராச்சும் உன்னை தப்பாக புரிஞ்சுக்கிட்டு கோவிச்சுக்கிட்டாங்களா? ஃப்ரெண்ட்ஸ் தப்பாக புரிஞ்சுக்கிட்டா போயிட்டு போகுதுன்னு விட்டுறலாம். பின்ன யார் உன்னை என்ன சொன்னாங்க? என்னால் அதற்கு மேல் அடக்கி வைத்துக்கொள்ள முடியாமல் பொங்கிவிட்டேன். நேற்று தண்ணி குடிக்க எழுந்து வந்தப்போ நீயும் அப்பாவும் பேசிக்கிட்டு இருந்ததை எதாச்சையா கேட்டுட்டேம்மா. என்ன பேசினோம், என்ன கேட்ட நீ? அந்த சுமதியை நீ ஊருக்கு அனுப்பி வை, அனுப்பாம போ, எனக்கு கவலை இல்லை. ஆனால் ஊருக்கு அனுப்புறதுக்கு காரணம்னு ஒன்று சொன்னியே, நொந்துட்டேம்மா. ச்சே, என்னம்மா என்ன புரிஞ்சுக்கிட்ட நீ?
எத்தனை கேவலமாக நினச்சிட்ட, கூசி போயிட்டேம்மா. அம்மா ஆடி போய் நின்றாள். சொல்லுமா, எப்படிம்மா நீ என்ன மோசமாக நினைக்கலாம்? என்னை பற்றி ஏதாச்சும் ஒரு சின்ன புகார் உண்டா? எதை வச்சு என்ன அப்படி எடை போட்ட? பலார்னு அறை வாங்கின மாதிரி இருக்குமா? என் மனசு கிடந்து துடிக்குதுமா. அம்மாவால் பதில் ஏதும் பேச முடியவில்லை. அரைவாசலில் நின்று அனைத்தையும் கேட்டுக்கொண்டிருந்த அப்பா மெதுவாக உள்ளே வந்தார். மங்களம், உலகத்தில் எங்கேயோ யார் வீட்லேயோ ஒரு தப்பு நடந்தா அந்த மோசமான விஷயத்தை முன்னுதாரணமாக எடுத்து வச்சுக்கிறது ரொம்ப தப்பு. புருஷன் பொண்டாட்டிக்குள்ள சண்டை வந்து சில பேர் டைவர்ஸ் வரைக்கும் போயிடுறாங்க. அந்த சில பேரை உதாரணமாக எடுத்துக்கிட்டு கல்யாணம்னு செஞ்சாலே டைவர்ஸ் வரும்னு நம்புறது சரியா? அவனோட குமுறல் ரொம்ப நியாயமானது. பதில் சொல்லு அவனுக்கு என்றார். கிட்ட வந்த அம்மா என் கையை பிடித்து கொண்டு, உன் வேதனை புரியுதுப்பா. நான் உன்னை இப்பவும் தப்பாக நினைக்கலடா. சின்ன வயசுங்கிறதுனால முன்ஜாக்கிரதையாக பண்ணுறதா நினச்சிக்கிட்டு ஏதோ சொல்லிட்டேன். வருத்தப்பட்டுக்காத. இதை இதோடு விட்டுட்டு எப்பவும் மாதிரி இருடா. ஏங்க சுமதி இங்கேயே இருக்கட்டுங்க என்றாள். ஆனாலும் நான் அன்று முழுக்க கொஞ்சம் பிகுவிலேயே இருந்தேன். 2 நாளில் எல்லாம் சரியாய் போய் அன்று காலேஜில் முத்தமிழ் மன்றத்திற்காக மேடையேறி புல்லாங்குழல் வாசித்து ஏராளமான பாராட்டுகளுடன் வீட்டுக்கு திரும்பிய போது இருட்டி மணி 7:30 ஆகிவிட்டது. கதவு திறந்த சுமதியின் முகத்தில் சோகம் பார்த்து, என்ன என்ன ஒரு மாதிரியா இருக்க என்றேன். விழுப்புரம் மாமா இல்லை, அவருக்கு ஆக்சிடெண்ட் ஆயிருச்சாம். தந்தி வந்துச்சு சிவாண்ணா. அம்மாவும் அப்பாவும் உடனே புறப்பட்டு போயிட்டாங்க. அட பாவமே, 30 வயசு தான் ஆகுது அவருக்கு. பெரிய அளவில் காயமா? அதெல்லாம் தெரியலை. அப்பா என்ன சொல்லிட்டு போனார்? நானும் இப்போ புறப்பட்டு போகணுமா? வேணாம்னு சொல்லிட்டாரு. காலையில் வந்துடுறோம்னு சொன்னார். சரி, முகம் கழுவிட்டு வரேன், தட்டெடுத்து வை, செம பசி. முகம் கழுவி உடை மாற்றி வந்து திவ்யமாக சாப்பிட்டேன். சுமதியும் சாப்பிட்டு எல்லாவற்றையும் எடுத்து வைத்துவிட்டு வந்து, சொல்லவே இல்லையே, இன்னைக்கு காலேஜில் புல்லாங்குழல் வாசிக்க போகிறதா சொன்னீங்களே, வாசிச்சிங்களா சிவாண்ணா என்றாள். அட்டகாசம் பண்ணிட்டேன் சுமதி, என்ன கைதட்டல் தெரியுமா?
ஆயர்பாடி மாளிகையில் தாய்மடியில் கன்றினை போல் மாயக்கண்ணன் தூங்குகின்றான் தாலேலோன்னு உருக்கோ உருக்குன்னு உருக்கிட்டேன். எங்க எங்க எனக்காக ஒரு தடவை வாசிச்சு காட்டுங்களேன் சிவாண்ணே.
நான் புல்லாங்குழல் எடுத்து வந்து தரையில் சப்பணங்கால் போட்டு அமர்ந்து காலேஜில் வாசித்த மாதிரியே வாசித்தேன். ஐயோ, ரொம்ப நல்லா வாசிக்கிறீங்கண்ணா. நான் வாசிச்சு பார்க்கட்டுமா? ம், பாரேன். அவள் புல்லாங்குழலை தப்பாக பிடித்து அடுப்பு ஊதுவது போல உஸ் உஸ் என்று ஊதியது சிரிப்பை வரவழைத்தது. மண்டு, அப்படி இல்லை. கற்றுக்கணும்னு ஆசையாக இருக்கா சொல்லு, கற்று தர்றேன். ஆசையாகத்தான் இருக்கு. இப்படி வந்து உட்காரு. அருகில் வந்து உட்கார்ந்த அவளை கைகளை பிடித்து புல்லாங்குழலின் ஓட்டைகளில் விரல்களை அமைத்து உயர்த்தி அவள் உதட்டில் வைத்து ம் வாசி என்றபோது அவளிடமிருந்து சோப்பு வாசனை வந்தது. என்னுள் ஏதோ ஜிலீரென்று உணர்ந்தேன். என் முழங்கை ரொம்ப யதார்த்தமாக அவள் மார்பில் உரசி கொண்டிருப்பதை இப்போதுதான் உணர்ந்து, ஆனால் கையை நான் ஏன் விலக்கிக் கொள்ளவில்லை? என்ன சிவாண்ணா அப்படி பார்க்குறீங்க என்றாள் சிரித்து. சரேலென்று விலகி, அப்புறம் கற்றுத்தர்றேன், தூக்கம் வருது என்று அவசரமாக அறைக்கு வந்து படுத்து கொண்ட நான் பதற்றமாக இருந்தேன். எவ்வளவு நல்ல பையன் நான், திடீரென்று என்ன ஆயிற்று எனக்கு? அம்மா சொன்னது சரியாகத்தான் இருக்குமோ என்ற நினைவுகளுடன் அப்படியே உறங்கிப் போனேன்.